அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நாம் சிவபெருமானுக்கு உகந்த திங்கட்கிழமை பிரதோஷத்தின் சிறப்புகள் பற்றி பார்க்கலாம். சிவனுக்குரிய அஷ்ட விரதங்கள் எனப்படும் எட்டு வகையான விரதங்களில் பிரதோஷ விரதமும் ஒன்று. திரையோதசி திதியிலேயே பிரதோஷ வழிபாட்டை நாம் மேற்கொள்கிறோம். வளர்பிறை, தேய்பிறை என மாதத்திற்கு இரண்டு பிரதோஷங்கள் வருவதுண்டு. இது தவிர தினமும் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரையிலான நேரத்திற்கு நித்திய பிரதோஷம் என்று பெயர். இந்த நேரத்தில் சிவனை வழிபடுவது சிறப்பு.
தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள் அனைவரும் சிவனை பூஜை செய்து வழிபட்டு வேண்டிய வரங்களை பெறுவது பிரதோஷ வேளையில்தானாம். எப்படிப்பட்ட தோஷங்களையும் பாவங்களையும் போக்கி வாழ்வில் சந்தோஷங்களை வழங்கக்கூடிய சக்தி பிரதோஷ விரதத்திற்கு உண்டு. தொடர்ந்து பனிரெண்டு ஆண்டுகள் பிரதோஷ விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் அவர்களுக்கு சிவலோக பதவி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பிரதோஷங்களில் சனி மற்றும் திங்கட்கிழமை வரும் பிரதோஷம் மிகவும் சிறப்புடையது. திங்கட்கிழமை சிவனுக்கு உகந்த நாள். எனவேதான் திங்கட்கிழமையை சோமவாரம் என்றும் அழைப்பார்கள். சோம என்றால் பார்வதியுடன் கூடிய சிவபெருமான் என்றும் சந்திரன் என்றும் பொருள்படும்.
நவக்கோள்களில் முதல் இடத்தில் இருப்பவர் சூரியன், இரண்டாம் இடத்தில் இருப்பவர் சந்திரன். அத்திரி அனுசுயா தம்பதியினரின் மகனாக பிறந்த சந்திரன் தேவகுருவான பிரகஸ்பதியிடம் கல்வி கற்று பல கலைகளில் தேர்ந்தவர். திருமாலை நோக்கி தவமிருந்து பல வரங்களை பெற்றவர். தன் உடலில் அமிர்த கலைகளை பெற்றதால் மிகவும் அழகானவர். எனவே தட்ச பிரஜாபதி என்னும் அரசன் தன்னுடைய இருபத்தி ஏழு பெண்களையும் அவருக்கு திருமணம் செய்து கொடுத்தார். இருபத்தி ஏழு பெண்களையும் சமமாக நடத்த வேண்டும் என்ற நிபந்தனையும் விதித்தார். அஸ்வினி முதல் ரேவதி வரை உள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரங்களே அந்த பெண்கள். சிறிது காலம் சென்ற பின் கார்த்திகை, ரோகிணி என்ற இரண்டு பெண்களிடம் மட்டுமே சந்திரன் அதிக அன்பு செலுத்தினாராம். எனவே மற்ற இருபத்தி ஐந்து பெண்களும் அவர்கள் தந்தையான தட்சனிடம் முறையிட்டனர்.
அதனால் ஆத்திரமடைந்த தட்சன் தினம் ஒரு கலையாக தேய்ந்து பதினைந்து நாட்களில் அழிந்து போகும்படி சந்திரனுக்கு சாபமிட்டாராம். சாபத்தால் தனது கலைகளை இழந்த சந்திரன் சிவனை வேண்டி தன் சாபம் நீங்க பெற்றதுடன் சிவனின் தலையிலும் இடம் பிடித்தார். சந்திரனின் தவத்தில் மனமிறங்கிய சிவபெருமான் நவகிரகங்களில் ஒருவராக திகழும் வாய்ப்பையும் சந்திரனுக்கு வழங்கினார். அப்போது சந்திரன் தனக்குரிய நாளில் மக்கள் விரதமிருந்து வழிபட்டால் தாங்கள் நல்ல பலனை வழங்க வேண்டும் என்று பரமேஸ்வரனை வேண்டிக் கொண்டாராம். அதன்படி தோன்றியதே இந்த சோமவார விரதமாம். இந்த நாளில் சந்திர திசை நடப்பவர்களும் சந்திரனை லக்னாதிபதியாக கொண்டவர்களும் கோவிலுக்கு சென்று பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டு மன நிம்மதியும் மன மகிழ்ச்சியும் பெறலாம்.
பிரதோஷ தினங்களில் அதிகாலையில் நீராடி திருநீறு பூசி அன்று முழுவதும் சிவநாமம் சொல்லி விரதம் இருக்கலாம். காலை முதல் மாலை பிரதோஷம் முடியும் வரை உணவை தவிர்த்து பிரதோஷ தரிசனம் முடிந்து பிறகு பிரசாதத்தை உண்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும்.
பிரதோஷ பூஜையில் நந்திக்கு தான் முதல் அபிஷேகம் நடைபெறும். இத்தினத்தில் நந்தி பகவானின் இரண்டு கொம்புகளுக்கு இடையில் இறைவனை தரிசிக்க வேண்டும். பிரதோஷ நாட்களில் அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை நாம் வாங்கி கொடுக்கலாம். வில்வ இலைகளை கொண்டு சிவனை வழிபடுவது சிறப்பான பலன்களை தரும். பிரதோஷ நாட்களில் அன்னதானமாக தயிர் சாதம் கொடுக்கலாம். பசுவுக்கு உணவிடுங்கள், சந்ததி சிறக்க வாழலாம். சிவனையும் நந்தியையும் வழிபடும் போது யாருடனும் பேசாதீர்கள். சிவநாமத்தை மட்டும் உச்சரியுங்கள். நந்தியை மறைத்து கொண்டு சிவனை வணங்காதீர்கள். பிரதோஷ வேளையில் நந்தியம்பெருமானுக்கு அருகம்புல் அல்லது வில்வ மாலை சாற்றி நெய் விளக்கேற்றி பச்சரிசி வெல்லம் வைத்து நந்தி காயத்ரி மந்திரம் கூறி பூஜை செய்யலாம். பிரதோஷ நேரத்தில் நமச்சிவாய மந்திரம் ஜெபிப்பதால் நமது முன்னோர்களாகிய ஏழு தலைமுறையினர் செய்த பாவம் விலகும்.
நந்தி காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மகே சக்கரதுண்டாய தீமகி தன்னோ நந்திக் பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தின் பொருள்: பரம புருஷனாகிய நந்தி பெருமானே, உங்களை நித்தமும் வணங்குவதன் பலனாக என்னை காத்து என் மனதை தூய்மைப்படுத்த வேண்டுகிறேன்.
இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.